கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் உபாகமம் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுடையதாக இருக்கும். வனாந்தரத்தையும் Lebanon ஐயும் தொடங்கி ஐபிராத்து நதியையும் தொடங்கி கடைசி சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையா இருக்கும். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் ஆபிரகாம் மூலமாக கர்த்தர் வாக்கு பெறார். அதை மறுபடி அதை சுதந்திரிக்கிறாங்க. மோசே, யோசுவா, இஸ்ரவேல் ஜனங்கள் பிற்காலத்துல சுதந்திரிக்கிறாங்க. அடிமைத்தனத்திலிருக்காங்க, சுதந்திரிக்கிறாங்க. அப்போ அவங்க போகிற இடமெல்லாம் கர்த்தர் கொடுக்குறாரு. எல்லை கொடுத்துட்டு நீங்க சுதந்திரிச்சிருங்க, உங்க கால்களால் போங்க, நீங்க மிதிக்கிற இடம்லாம் உங்களுடையன்னு சொல்லிட்டார். அதுவும் சுதந்திரிச்சாங்க. அந்த கானான் தேசம் பிற்காலத்துல இஸ்ரவேல் தேசமாக மாற்றப்பட்டு சாட்சியாக வாழ்ந்தாங்க. நம்ம வாழ்க்கையிலுமே நமக்கு பரம கானான் தேசம் பரலோக ராஜ்யம்தான். இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்த காலத்துல அவர் கடைசி சொன்னது, அவர் பரத்துக்கு ஏதுக்குமே சொன்னது, நீங்க பூமியின் எல்லை வரை போங்க, இப்போ எல்லாரும் சுவிசேஷத்தை சொல்லுங்க. இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் சொல்லும் போது முடிவு வர சொன்னார். இப்போ கர்த்தர் அறிந்த பிள்ளைன்னா அவன் மேல இருந்த அந்த கடமை வந்து சுவிசேஷத்தை விதைக்கிறது. எங்க போனாலும் விதைக்கிறது, எங்க எது பண்ணாலும். முதலாம் நூற்றாண்டுல கிறிஸ்தவர்கள் முதல் காலங்கள்ல இயேசு கிறிஸ்து பிற்காலத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை வரும்போது அவங்க எங்கெல்லாம் போனாங்களோ அங்கெல்லாம் கர்த்தருடைய வசனத்தை விதைச்சிட்டே போனாங்க. தேவனை குறித்த அறிவு உலகம் முழுவதும் பரவிச்சது. இந்த வேளையில நம்மளும் அதே மாதிரி நம்முடைய கால்களால் நம்ம கர்த்தருடைய ஊழியத்துக்காக எங்கேயாவது போயிருக்கிறோமா? எங்கேயாவது விதைச்சிருக்கோமா? இல்லை உலகத்துக்கு பயன்பட்டுச்சா? இல்லை நம்ம வீட்டுக்கு பயன்பட்டுச்சுதா? இல்லை பிசாசுக்கு பயன்பட்டுச்சுதா? நினைத்து தியானிப்போம். தேவனுடைய காரியத்துக்கு நாம் போகலை, என்னுடைய பாதங்கள் பயன்படலை அப்படி சொல்லுமானால் இந்த வேளையில நம்ம ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம். இந்த பூமியில நம்ம இனி வாழ்ந்த நாட்கள்ல எங்க போனாலும், வேலைக்கு போனாலும் சரி, எந்த விஷயம் போனாலும் நம்ம போகும்போது அங்கங்கெல்லாம் கர்த்தருடைய வசனத்தை விதைப்போம். பெரும் கூட்டத்தை கர்த்தருடைய ஆலயத்துக்கு, தேவ ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்துவோம். பூமியின் காரியங்களில் உங்களுக்கு என்ன தேவை கர்த்தர் சந்திப்பார், சாட்சிய வாழ்க்கை தருவார். நம்ம உள்ளங்கால் மிதிக்கிற இடமெல்லாம் கர்த்தர் சொந்தமாக்குவோம். அன்னைக்கு இயேசு கிறிஸ்து சகேயு வீட்டுக்கு வரும்போது அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துச்சு. ஆசாரியன் கால்கள் யோர்தான்ல படும்போது அந்த நதி ரெண்டாக மாறுது. ஸோ நம்முடைய கால்களையும் நம்முடைய கால்களும் உள்ளங்கால்களும் தேவ ராஜ்யத்துக்காக மிதிக்கப்படட்டும். அநேக ஆத்துமாக்களை தேவ ராஜ்யத்துக்கு கொண்டு திருப்புவதாக அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக அந்த பூமியின் தேவைகளை சந்திப்பார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் பரலோகத்துக்கு வருவது உங்களை ஒரு பாத்திரம் தேவன் பயன்படுத்துவார். அதுக்கு கர்த்தருடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் தான் பயன்படுத்துவாராக. ஆமென்.